அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். Wisdom Revolution 360 degree என்ற தளத்தின் வாயிலாக தினம்தோறும் ஒரு பயனுள்ள தகவலை, சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நான் நாள்தோறும் தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 22ஆம் தேதியான இன்று சென்னை உருவான தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னை உருவான தினத்தை நாம் கொண்டாடி வருகிறோம், கடைபிடித்து வருகிறோம். 2004 முதல் சென்னை தினமானது வெகு விமர்சையாக சென்னை வாசிகளால் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தின் தலைநகர் மற்றும் பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக திகழ்வது சென்னை மாநகரம். சென்னையில் பல வகையான சிறப்புகள் உள்ளன. இன்றைய பதிவில் சென்னை தினம் எப்படி உருவானது என்கின்ற தகவலை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆங்கிலேயர்கள் சென்னப்ப நாயக்கனார் அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னர்கிட்ட சென்னையை எழுதி வாங்கினாங்க. இப்போ 1600வது வருஷத்தில் ஆங்கிலேயர்களின் கிழக்கிந்திய கம்பெனியானது இந்தியாவில் நிறுவினாங்க. ஒரு 30 வருஷம் கழித்து, அதாவது 39ல் 40 வருஷத்துல சென்னையை வாங்குறாங்க. முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணி சென்னப்ப நாயக்கர் அவர்கிட்ட இருந்து எழுதி வாங்குறாங்க ஆகஸ்ட் 22 1639ஆம் ஆண்டு. இப்போ இந்த சென்னை இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சென்னைன்னு சொல்கிறோம். ஆனால் சென்னைக்கு வந்து பழைய பேர் என்னென்னா மெட்ராஸ், மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலேய ஆதிக்கத்தில் இருக்கும் பொழுது அவங்க நாலாக பிரித்தாங்க. இந்தியாவை நான்காக பிரித்தார்கள். வடக்கு பகுதியில் டெல்லி மாகாணமாகவும், கிழக்கு பகுதியில் வங்காள மாகாணமாகவும், மேற்கு பகுதியில் மும்பை மாகாணமாகவும், தெற்கு பகுதியை மெட்ராஸ் மாகாணமாக பிரித்தாங்க. இப்போ மெட்ராஸ் மாகாணத்தில் 4 மாநிலங்கள் இருந்தது. எது எதுன்னா, மெட்ராஸ் ஸ்டேட்டில் வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம். இந்த 4 ஸ்டேட்டுமே மெட்ராஸ் மாகாணமாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மொழி. தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய மக்கள், கேரளாவில் மலையாளம் பேசக்கூடிய மக்கள், ஆந்திராவில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், அதே மாதிரி கர்நாடகாவில் கன்னடம் பேசக்கூடிய மக்கள். இப்போ மெட்ராஸ் மாகாணத்தில் 4 மாநிலம், 4 மாநிலமும் 4 மொழி பேசக்கூடிய மாநிலமாக இருந்தது. இப்போ தமிழ் மொழியானது திராவிட மொழிகளின் தாய் அப்படின்றாரு. அதாவது ஆங்கிலேய அறிஞர், தமிழ் அறிஞர் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலில் தமிழ் மொழியானது திராவிட மொழிகளின் தாய் அப்படின்றாரு. இப்போ திராவிடம் அப்படின்னா எது வருதுன்னா நம்ம ஜனகணமனவில் கூட வரும். ஜனகணமன தேசிய கீதத்தில் வரும். இவர் ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருப்பார். அதில் வந்து திராவிட அப்படிங்கிற வார்த்தை அதில் வரும். இப்போ இந்த திராவிட நாடு பின்னாடி வந்து மெட்ராஸ் மாகாணமாக மாறுது. இப்போ இந்த 1600ல் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி சென்னையில் நிறுவுறாங்க. அதன் பிறகு 1639ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 22ஆம் தேதியில் சென்னப்ப நாயக்கர் என்பவரிடமிருந்து சென்னையை வாங்குறாங்க ஆங்கிலேயர்கள். இப்போ அப்படியே காலம் போயிட்டே இருக்குது. பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டின் இசை சம்மந்தமாக பார்த்தோம்னா வச்சுங்களேன், இப்போ தமிழ்நாட்டின் இசை மும்மூர்த்திகள் யார் அப்படின்னா முத்துசாமி தீட்சிதர், சியாம சாஸ்திரிகள், தியாகராஜ சுவாமிகள். இவங்க 3 பேருடைய மதர் டங்குன்னு பார்த்தா தெலுங்கு. ஆனால் அவங்க இயற்றிய இசைக்கு பேர் கர்நாடக இசை. அந்த கர்நாடக இசையை உரிமை கொண்டாடுறது யாருன்னா தமிழ்நாடு. பாருங்கள், தமிழ்நாட்டு மாநிலத்தின் இசைக்கு பேர் கர்நாடக இசை. அதை உருவாக்கிய மும்மூர்த்திகள் வந்து அவங்களுடைய தாய்மொழி வந்து தெலுங்கு. அதனால் இவர் கால்டுவெல் சொன்ன மாதிரி திராவிட மொழிகளின் தாயாக நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழி திகழ்கிறது. இப்போ நம்ம இப்போ கேரளாவுக்கு போனோம்னா அதில் கேரளாவில் இருக்கிற மொழிகளில் நிறைய வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தன் உள்ளத்தனைய உயர்வுங்கிறாரு. ஒரு வெள்ளம், மழை வெள்ளமானது வரும்போது அது எந்த அளவுக்கு உயர்ந்து போகுதோ அந்த அளவுக்கு தாமரையானது தன்னுடைய தகவமைப்பை மாற்றிக்கன்னு சொல்கிறாரு. இந்த வெள்ளங்கிற வார்த்தை நீங்கள் கேரளாவுக்கு போனீங்கன்னா அங்கே போய் சுடு வெள்ளம் வேணும் அப்படின்னா, வெள்ளம் வேணும்னா தண்ணி தருவாங்க. அதாவது வெள்ளங்கிறது வந்து தண்ணீர். அதே மாதிரி இப்போ ஆந்திராவுக்கு போனீங்கன்னா வச்சுங்களேன், இல்லு அப்படிம்பாங்க. தமிழ்நாட்டில் இல்லம் அப்படிம்போம், அவருடைய இல்லம் அப்படிம்போம். ஆனால் அது ஆந்திராவில் இல்லு அப்படிம்பாங்க. இல்லு இல்லம் தான் அங்கே இல்லு ஆகுது. அந்த மாதிரி எல்லாமே இப்போ தமிழ்நாட்டில் அம்மாவுக்கு அம்மான்றோம், கர்நாடகாவில் அம்மே, இதுதான் சொல்கிறோம். இங்கேங்கிறதுக்கு இல்லி, எவ்வளோங்கிறது எஸ்டு, இதுதான். தமிழ் மொழி மட்டும் நம்ம பேசுனா மீதி 4, அதாவது மற்ற மொழியெல்லாம் திராவிட மொழியில் துளுவும் வருது, துளு மொழியும் திராவிட மொழியில் வருது. இப்போ நீங்கள் தமிழ் மொழி நல்லா பேசுனாவே Malayalam easy, Kannada easy, Telugu easy. ஆனால் நம்ம வந்து மற்ற மொழிகள்னு கண்மூடித்தனமாக புறக்கணிக்கிறோம். அது மாபெரும் தவறு, அப்படி இருக்கக்கூடாது. இப்போ தமிழ்நாட்டில் சென்னை வந்து தமிழ்நாட்டின் தலைநகராக திகழ்ந்தது. இப்போ படிப்படியாக 1917ஆம் ஆண்டில் நீதி கட்சியை உருவாக்குறாங்க. நீதி கட்சி வந்து ஆட்சிக்கு வருது 1920ஆம் ஆண்டில். இப்போ 1920ஆம் ஆண்டிலிருந்து 1947ஆம் ஆண்டு வரை தமிழகத்தில் நீதி கட்சியானது ஆட்சிக்கு வருது. அப்போ ஒரு 6 பேர் முதலமைச்சர், அதில் 6ல் 5 பேர் வந்து தாய்மொழி வந்து தெலுங்கு பேசக்கூடியவங்க. இப்போ தமிழ்நாட்டில் சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நிறையா இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு காரணம் என்னன்னா, விஜயநகர பேரரசு படையெடுப்பு எடுக்கும்போது அப்போ வந்தவங்க எல்லாருமே, இப்போ எக்ஸாம்பிள் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்றோம், அவருடைய தாய்மொழின்னு பார்த்தா தெலுங்கு, அவர் வந்து நாயக்கர் வம்சத்தை சார்ந்தவங்க. அது மாதிரி அதே மாதிரி மாவீரன் பூலித்தேவன், இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய தாய்மொழியை தெலுங்காக கொண்டவர்கள் தான். ஒரு வகையில் பார்த்தா தமிழர்கள், ஆனால் அவங்களுடைய மதர் டங்குன்னு பார்த்தா தெலுங்கு. இப்போ சென்னையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில், அதாவது ஒரு குறிப்பிட்ட விழுக்காடில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. மதராஸ் மனதே அப்படிங்கிற போராட்டம், அதாவது பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவருடைய தலைமையில் மதராஸ் மனதே அப்படிங்கிற போராட்டம் நடக்குது. அவர் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறார், சென்னையில் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. 56 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அவர் வந்து இறந்துடுறாரு. அதாவது 16/12/1952ஆம் ஆண்டில் அவர் உண்ணாவிரதம் மதராஸ் மனதே அப்படிங்கிற போராட்டத்தில் உண்ணாவிரதத்தில் அவர் இறக்குறாரு. அப்போ மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது. அப்போ பிரதமராக இருந்த நேரு வந்து ஒரு வாக்குறுதி தராரு, மொழி வாரியாக மாநிலம் பிரிக்கணும்னு ஒரு போராட்டம் ஓங்குது. அப்போ மபொசி, தமிழறிஞர் மபொசி, அதாவது மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் அவர் வந்து ஒரு கட்சி இயக்கத்தை நடத்தினார். அதாவது தமிழரசு கழகம் அப்படிங்கிற இயக்கத்தை அவர் நடத்தினார். அதில் வந்து அவர் நடத்தின அந்த இதில் மாத இதழில் வந்து தமிழ் முரசு அப்படிங்கிற ஒரு மாத இதழ், தமிழ் முரசுங்கிற மாத இதழில் வந்து அவர் ஒரு கட்டுரை எழுதுகிறாரு. அதாவது தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது. திருப்பதி நம்மளுக்கு வர வேண்டியது, பட்டு போராட்டத்தின் விளைவாக ஆந்திராவுக்கு திருப்பதி, அதிலிருந்து திருத்தணி வரைக்கும், அதாவது திருத்தணி வரைக்கும் தமிழகத்திற்கும், அதே மாதிரி தெற்கு பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டம், இது ரெண்டையும் வந்து மொழி வாரியாக மாவட்டம் பிரிக்கிறாங்க. 1956இல் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுது. அப்போ ஆந்திர மாநிலம் தான் முதல் முதல்ல மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம். இப்போ தமிழ்நாட்டுக்கு எல்லை பிரச்சனை வரும் பொழுது திருப்பதி நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்குன்னு போராட்டம் நடக்குது. பட் திருப்பதி வேணான்னு சொல்லி திருத்தணி தமிழ்நாட்டுக்கும், அதே மாதிரி தெற்கு பகுதியில் கன்னியாகுமரி வந்து தமிழகத்தோட. அப்போ மார்ஷல் நேசமணி அப்படிங்கிற குமரியின் தந்தை அவர் வந்து தெற்கு பகுதியில் போராட்டம் நடத்துகிறாரு, கன்னியாகுமரி வந்து தமிழகத்திற்கு சேர்க்கணுன்னு. அதுக்கு தலைமை தாங்கிறவர் மபொசி அவர்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து பாலக்காடு மாவட்டம் தமிழ்நாட்டிலேருந்து பிரித்து கேரளாவுக்கு தராங்க. அந்த பக்கம் இருக்கிற கன்னியாகுமரியானது கேரளாவிலிருந்து பிரித்து தமிழ்நாட்டுக்கு தராங்க. இதுதான் தமிழ்நாட்டோடைய எல்லைகள். அப்புறம் வடக்கில் பார்த்தா திருத்தணி, தெற்கில் பார்த்தா கன்னியாகுமரி. இப்படி இது வந்து மொழி வாரியாக பிரிக்கப்படுது. இப்போ சென்னை தினம் எப்படி வந்ததுங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். இப்போ சென்னைங்கிறது வந்து பழைய கால பேர். சென்னைக்கு பல்வேறு பேர்கள் இருக்குது. இன்றைக்கி சென்னைன்றோம், ஆனால் பழைய பேர் சென்னைக்கு பழைய பேர் என்னென்னா மெட்ராஸு, மதராசி, மதராசப்பட்டினம். இப்போ நம்ம எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற இன்றைக்கி சொல்கிறோம் பீடாவாயன்னு பானிபூரி விற்கிறோன்னு, ஆனால் நம்ம வட இந்தியாவுக்கு போகும்போது நம்மளுடைய பேர் மதராசி. இப்போ சிவகார்த்திகேயன் படம் கூட அடுத்த ஒரு படம் மதராசி அப்படிங்கிற டைட்டிலில் வெளிவருது. இப்போ நம்ம நார்த் இந்தியன் போகும்போது மதராசி அப்படிம்பாங்க, இல்லைன்னா லுங்கிவாலா அப்படிம்பாங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம வடக்கு பகுதியில் டெல்லிக்கு 2 தடவை நான் போகும்போது தமிழ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஹிந்தி தெரியாமல், திக்கு தெரியாமல், திசை தெரியாமல் மொழி மொழின்னு முழிச்சு ஐயையோ இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி நம்ம என்ன தான் ஆங்கில அறிவு இது இருந்தாலும் மொழி மீது அதிக பற்று இருந்தாலும் பிற மொழி அவசியம், குறிப்பாக ஹிந்தி மொழி மிக மிக அவசியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மதராசி அப்படின்னு நம்மளுக்கு பேர் அங்கே எங்கள் நார்த் இந்தியாவில். இப்போ மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பாட்டெல்லாம் இருக்குது. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் அப்படிங்கிற பாட்டு, மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு, நிறைய எங்கள் ஊர் மெட்ராஸு அதுக்கு நாங்கள் தானே அட்ரஸ் அப்படிங்கிற பாட்டு, வணக்கம் வாழ வைக்கும் சென்னை அப்படிங்கிற பாட்டு, இது மாதிரி நிறைய பாட்டுகள் இருக்குது. சென்னையோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிற பார்க்கலாம். சென்னை வந்து இந்தியாவில் இருக்கிற 4 முக்கியமான மெட்ரோபாலிட்டன் சிட்டிகளில் சென்னையும் ஒன்று. டெல்லி, மும்பை, கொல்கத்தா, அடுத்தது சென்னை. மெட்ரோபாலிட்டன்னா என்ன? 10 மில்லியன் மக்கள் வசித்தா அதுக்கு பேர் மெட்ரோபாலிட்டன். 10 மில்லியன்னா ஒரு மில்லியனுக்கு 10 லட்சம் பேர், 10 மில்லியன்னா 1 கோடி பேர். அப்போ சென்னையில் இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்து 1 கோடிக்கு மேலே, இப்போ கரண்டில் பார்த்தா 2 கோடி பேர் இருப்பாங்க. சென்னை மாநகரானது வங்காள விரிகுடா கடல் அதனுடைய கரையில் இருக்குது, பே ஆஃப் பெங்காலில். இப்போ இந்தியாவில் முதல்ல தோற்றுவிக்கப்பட்ட முதல் மாநகராட்சி எதுன்னா அது சென்னை மாநகராட்சி. 1688 தோற்றுவிச்சாங்க. அதே மாதிரி சென்னை மெட்ராஸ் சென்னை அப்படின்னு வந்தது. அதே மாதிரி மெட்ராஸ் தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் கொண்டு வந்தது வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967ஆம் ஆண்டு. அதே மாதிரி மெட்ராஸ் அப்படிங்கிற பெயரை சென்னைன்னு கொண்டு வந்தது வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அது எப்பன்னா 1996ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி. சென்னைக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. என்னென்னா, தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் எது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து சென்னை தான். அதே மாதிரி தென்னிந்தியாவின் டெட்ராய்ட் எது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் சென்னை தான். ஏன்னா டெட்ராய்ட்டுங்கிறது வந்து அமெரிக்காவில் இருக்கிற தொழிற்சாலை மிகுந்த நகரம் டெட்ராய்ட்டு. அதனால் தென்னிந்தியாவின் டெட்ராய்ட் எதுன்னா அதுக்கு ஆன்சர் வந்து சென்னை. அதே மாதிரி தென்னிந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது அப்படின்னாலும் அதுக்கு ஆன்சர் சென்னை தான். அதே மாதிரி தென்னிந்தியாவின் கலாச்சார தலைநகர் எது அப்படின்னாலும் அதுக்கு ஆன்சர் சென்னை தான். சென்னையில் இப்படி பல்வேறு சிறப்புகள், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு பேரும் புகழும் நீண்ட நிறைய வரலாறு நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக சொல்ல போனால் ரிப்பன் மாளிகை. ரிப்பன் மாளிகை வந்து 1913ஆம் ஆண்டு கட்டினாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எழும்பூர் அருங்காட்சியகம், அது எப்போ கட்டினாங்கன்னா 1896. அதே மாதிரி கன்னிமாரா நூலகம் வந்து பழமையான நூலகம். இந்தியாவில் இருக்கிற தேசிய நூலகங்களில் சென்னை கன்னிமாரா நூலகமும் ஒன்று. அதே மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் 4 சிட்டியில் சென்னையும் ஒன்று. இப்போ சென்னை மாநகராட்சி 1688இல் செப்டம்பர் 29ஆம் தேதி சென்னை மாநகராட்சி இயங்குச்சு. அதே மாதிரி சென்னையில் வந்து உலகிலேயே மிக நீளமான கடற்கரை மெரினா பீச். உலகின் மிக நீளமான கடற்கரை வந்து ஃபஸ்ட்டு வந்து மியாமி பீச், அது வந்து அமெரிக்காவில் இருக்கிற பீச்சு. உலகின் மிக நீளமான இரண்டாவது பீச் எதுன்னு பார்த்தா சென்னையில் உள்ள மெரினா பீச்சு. அதனுடைய நீளம் 13 கிலோமீட்டர். அதே மாதிரி சென்னை மெரினா பீச்சில் பேரறிஞர் அண்ணா, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இவங்களுடைய நினைவு இடமானது மெரினா பீச்சில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எலியாட் பீச், அதாவது பெசன்ட் நகர் பீச்சு. இதெல்லாம் வந்து சென்னை வாழ் மக்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக திகழுது. அது மட்டும் இல்லை, சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம், அடுத்தது பார்த்தோம்னா கிண்டியில் உள்ள உயிரியல் பூங்கா, அதே மாதிரி வண்டலூரில் உள்ள உயிரியல் பூங்கா. இப்போ வண்டலூர் உயிரியல் பூங்கா வந்து ஆசியாவிலேயே முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட உயிரியல் பூங்கா. அடுத்தது பார்த்தோம்னா சென்னை வந்து ஹாலிவுட். எப்படின்னா உலக அளவில் ஹாலிவுட்டு, இந்திய அளவில் பாலிவுட்டு, சென்னையில் ஹாலிவுட்டு. கோடம்பாக்கத்தில் இருக்கிறதுனால அதுக்கு பேர் ஹாலிவுட்டு. அதே மாதிரி சாண்டல்வுட்டு அப்படின்னா அது கர்நாடகா, மல்லுவுட்டு அப்படின்னா அது வந்து மலையாளம். இது மாதிரி இப்போ ஹாலிவுட் வந்து அன்றைய காலகட்டத்தில் சினிமாவுடைய ஆதிக்கம் சென்னையில் இருக்குது. சென்னையில் இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைன்னு பார்த்தோன்னா ஐசிஎஃப் ஃபேக்ட்ரி பெரம்பூரில் இருக்குது. அதே மாதிரி ஆவடியில் பீரங்கி தொழிற்சாலை இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரக்கடத்தில் வந்து ஹூண்டாய் கார் தொழிற்சாலை, ஃபோர்டு, நிசானு, எம்ஆர்எஃப் இப்படி தொழிற்சாலை. அதே மாதிரி ஐடி ஃபீல்டுன்னு பார்த்தோம்னா பெங்களூருக்கு அடுத்ததாக சென்னை தான். ஐடியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் சென்னை வந்து ஒரு முக்கிய நகரமாக திகழுது. அது மட்டும் இல்லை, நிறைய மருத்துவ தலைநகர் சென்னை. அதாவது இந்தியாவில் மருத்துவ ஃபீல்டில், மெடிக்கல் ஃபீல்டில் சென்னை தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. வேறு எங்கேயாவது ட்ரீட்மெண்ட்டுனா சென்னையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. பிற மாநில மக்களும் பிற நாட்டு மக்களும் வந்து சென்னையில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இது மாதிரி நிறைய சிறப்புகள் சென்னைக்கு இருக்குது. அதே மாதிரி வழிபாட்டு தலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயில், அதே மாதிரி வள்ளுவர் பிறந்த ஊர் மயிலாப்பூர் சென்னையில் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா மாமல்லபுரம் வந்து மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக இருக்குது. சாந்தோமில் இருக்கிற சர்ச்சு, ஆங்கிலேய காலத்தில் கட்டிய பழமையான சர்ச் இருக்குது. மாங்காடு மாரியம்மன் கோயில், அதே மாதிரி கந்தக்கோட்டம், சென்னை பாரிமுனையில் கந்தக்கோட்டம், இதெல்லாம் வந்து புகழ்பெற்ற வழிபாட்டு தலங்கள் சென்னையில் உள்ளது. இது மாதிரி நீண்ட நெடிய புகழை கொண்ட சென்னையை வந்து சென்னையில் நம்ம வசிக்கிறோங்கிறதுல மிகப்பெரிய ஒரு பெருமை. இப்போ சென்னையை வச்சு நான் ஒரு பாட்டு பாடினேன். அந்த பாட்டு என்ன அப்படின்னா, நம்பி வாங்க சென்னை தம்பி வாழ வைக்கும் முன்ன, தமிழ்நாட்டுக்கு இது அண்ணன், தரணியே போற்றும் இந்த மண்ணை, வந்தாரை வாழ வைக்கும் பூமி இது இன்னொரு வேடந்தாங்கல் சாமி, பரபரப்பு நெரிசலான ஊர், ஆனால் இங்கே விரிசலே இங்கே இல்லை பாரு அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இருப்பவனுக்கு சரவணபவன், இல்லாதவனுக்கு கையேந்தபவன், குடிக்க செம்பரம்பாக்கம் உண்டு, நடிக்க கோடம்பாக்கம் உண்டு, பந்து அடிக்க சேப்பாக்கம் உண்டு, பறக்க மீனம்பாக்கம் உண்டு, நம்பி வாங்க சென்னை தம்பி வாழ வைக்கும் முன்ன அப்படின்னு எழுதுனேன். சென்னை போல் எந்த ஊரும் இல்லை, இதை புரியாதவனை இன்னான்னுன்னா சொல்ல அப்படின்னு எழுதியிருப்பேன். இப்போ சென்னைன்னு பார்க்கும்போது சென்னை தமிழ்னு ஒரு தமிழ் இது. தமிழில் பல வகையான தமிழ் இருக்குது. மதுரை தமிழ், தஞ்சை தமிழ், கோவை தமிழ், நெல்லை தமிழ், அடுத்தது பார்த்தா சென்னை தமிழ். சென்னைக்குன்னு ஒரு தமிழ் இருக்குது. அதாவது எப்படி இருக்கிற அப்படின்னா அது நார்மலாக, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா அது நார்மலு. எப்படி இருக்கிற அப்படின்னா அது வந்து சென்னை தமிழ். ஷார்ட் ஃபார்ம், நம்ம பேசுகிற வார்த்தையை வேகமாக பேசினா அது சென்னை தமிழ். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா அது நார்மலாக பேசுகிற தமிழ். எப்படி இருக்கிற அப்படின்னா அது சென்னை தமிழ். சென்னை பாஷைன்னு ஒரு தனியாக குறியீடு இருக்குது. அது வந்து சென்னை தமிழ். மிக அன்பாக பண்பாக பழகக்கூடிய மக்கள் சென்னை மக்கள். தமிழகத்தில் 10 மாநகராட்சிகள் இருக்குது. அந்த 10 மாநகராட்சிகளையும் சென்னையும் ஒன்று. மற்ற பகுதிகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு சென்னைக்கு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, சென்னையானது தமிழகத்தின் சமத்துவ பூமியாக திகழ்கிறது. இப்போ நான் உதவி ஆய்வாளராக கோயம்புத்தூரில் பணியாற்றும் போது வாடகை வீடு கேட்கறதுக்காக போனேன். ஒரு இடத்துல போகும்போது அவர் கேட்டார், எல்லாத்தையும் கேட்டு வாடகைலாம் சொல்லிட்டு கடைசியாக கேட்டார், ஏனுங்க நீங்கள் எந்த ஆளுங்க அப்படின்னாரு அந்த ஹவுஸ் ஓனர். நான் சொன்னேன், ஏனுங்க உங்கள் ஜாதிக்காரனே இருந்தால் நீங்கள் வாடகை வாங்காமல் தங்க வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் கோச்சிக்கிட்டு, இதுக்கு தான் நான் வந்து போலீஸ்காரங்களுக்கு நான் வீடு தரதில்லை அப்படின்னாரு. இப்போ நான் அவர் கேட்டது எதுக்கு கேட்டார், நான் கேட்டதில் ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்னா, வாடகை வாங்கி பிழைக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். வாடகை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஏன் அவர் நினச்சிருந்தா அவங்க என்ன சமூகமோ அவங்கள கூப்பிட்டு சும்மா தங்க வச்சு அவங்க ஆளுங்களை தூக்கி விடலாம் இல்லையா? அதனால் பணம் வாங்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு, ஏனுங்க நீங்கள் எந்த ஆளுங்க அப்படின்னோடனே நான் உடனே, ஏனுங்க உங்கள் ஆளுங்களை வச்சுக்கிட்டா வாடகை வாங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து அவர், நான் போலீஸ்காரங்களுக்கு வீடு தர மாட்டேன்னு அனுப்பிவிட்டார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்றோம். ஆனால் இந்த விஷயத்தில் அந்த பழையன கழிதலுங்கிறத கழிக்கவே மாட்டேங்கிறோம். இப்போ அந்த வகையில் நம்ம சென்னையில் பார்த்தோம்னா ஒரு சமத்துவ பூமி. ஜாதி மத அடிப்படையில் மக்கள் வந்து எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எங்கே போனாலுமே வந்து அந்த ஒரு இது கேட்கவே மாட்டாங்க. சமத்துவ பூமியாக சென்னை திகழ்கிறது. அதனால் சென்னையில் வசிப்பதில் நான் சென்னை வாசின்னு சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். அதனால் சமத்துவ பூமியாகவும் தமிழ்நாட்டின் தலைநகராக திகழும் சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டு. சாதிக்க நினைப்போம், ஜாதி தீயினை அணைப்போம். இதுவரை நம்ம சென்னை பற்றி, சென்னை தினம் எப்படி உருவானதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் நிறைய பயனுள்ள தகவல், குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் நிறைய தகவல்கள் இந்த தொகுப்பில் இருக்குது. இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும். குறிப்பாக இப்போ நேற்று வந்து 3600 போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு வந்து கால்ஃபர் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் ஒரு வெற்றியாளராக வரணும்னா இந்த தகவலெல்லாம் பயன்படுத்தி மனசில் வச்சுட்டிங்கன்னா நீங்களும் ஒரு வெற்றியாளராக வரலாம். எந்த பூவிலும் வாசம் உண்டு. இந்த கைடு வாங்கி தான் படிக்கணும் இல்லை. பொது அறிவுங்கிறது வந்து எதில் வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம டீ குடிச்சிக்கிட்டு வடை கொடுக்குறாங்களே, அதில் கூட பார்த்தோம்னா அதில் ஒரு பொது அறிவு இருக்கும். அதனால் எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் அர்த்தம் உண்டுன்னு சொல்லி நீங்களும் வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளர் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள், விருப்பம். அந்த வகையில் இன்றைய பயனுள்ள தகவலை நான் முடிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.